Kuberan TV என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வார பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட்லேருந்து இருபத்தி நாலாம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நாம் காணப்போகிறோம். அனைத்து விதமான ராசி அன்பர்களுக்கும் ஆஞ்சநேய சுவாமியின் அனுகிரகத்துடன் நல்ல பலன் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மேஷராசி அன்பர்களே. இந்த வாரத்திலே ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மகம் நட்சத்திரம் வரைக்கும் சந்திரனுடைய பிரவேசம் நடக்கப் போகிறது. அப்படி ரோகிணி அப்படின்னு சொன்னாங்க உங்கள் ராசியிலேருந்து இரண்டாம் இடத்திலிருந்து நடக்கப் போகிறது. அப்போ இரண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம் அப்படிங்கிற விஷயத்தில் இருப்பதனாலும் மனோகாரகன் அங்கே இருக்கிறதுனாலும் கொஞ்சம் செலவுகள் உண்டாகும் அப்படிங்கிற சூழ்நிலை காட்டுகிறது. மூன்றாம் இடமான குரு உட்கார்ந்திருக்கிறது மிதுன ராசியிலே சுக்கிரனோடு சேர்ந்து அமர்ந்திருப்பார். பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு இந்த சுக்கிரன் வெளியில் நாலாம் இடத்துக்கு போயிடுறார். இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறதுனாலே வியாதி கஷ்டம் அப்படிங்கிறதுனாலே குரு தொடர்ந்து உங்களுக்கு மருத்துவ தொடர்பான செலவுகளை வைத்து கொண்டிருக்கிறாருங்கிறது புரிகிறது. நாலாம் இடம் அப்படிங்கிற இடமான மண்மனை வாகன யோகம் கொண்ட கடகராசிக்குள்ளர நமக்கு இந்த சுக்கிர பகவான் புதனுடன் சேர்ந்து அமரப்போகிறார். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பக்தி சிரத்தையுடன் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். சில அன்பர்களுக்கு கூட்டு பிரார்த்தனைகள் நல்லதொரு பலனை கொடுக்கும். குடும்பத்திலே அனைவரும் ஒன்று சேர்ந்து நிகழக்கூடிய நிகழ்வுகள் நல்லதாக இருப்பதனாலே இந்த நிகழ்வான கடகராசி பிரவேசம் சுக்கிரனுக்கு நல்லதை கொடுக்கிறது. சூரிய பகவான் ஆட்சியிலே அமர்ந்து சிம்மராசியிலே கேதுவுடன் இருக்கிறார். அப்படிங்கிறனால யூக வணிகத்திலே இருக்கக்கூடிய விஷயத்திலே கொஞ்சம் சிக்னஸ் இருக்கும். சில இடத்துல நஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கலை தொழில் நுணுக்கங்களிலே சில சுணக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், உடலிலே கொஞ்சம் அசதியும், சிலருக்கு ஜாண்டிஸ் போன மஞ்சக்காமாலை வியாதிகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால் கொஞ்சம் அடிஷ்னலாக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஆறாம் இடத்திலே லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிற பூர்வத்துடத்திலே உங்கள் ராசிநாதனான செவ்வாய் அமர்ந்து விடுகிறார் கன்னி ராசியிலே. அதனாலே இந்த வாரத்திலே பண வரவுக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட கடன் வாங்கிட்டவங்க உங்கள் கடனை திருப்பி தருவதற்கான வாய்ப்புகள், நீங்கள் கடனிலிருந்து விடுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறது. அதனாலே இந்த காலத்திலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்லதாக யோசித்து நிதானமாக செய்தீர்களானால் வம்பு வழக்கிலிருந்து நல்லதொரு மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும். உங்கள் பக்கம் வழக்கு சாதகமான வாய்ப்புகளும் உண்டு. எதிரிகள் உங்களை விட்டு ஓடி வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்துக்குரியவனான இந்த சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடியது நாலாம் இடமான கடகராசியிலே அமர்வதனாலே உடல் வியாதிகள் அப்படிங்கிற விஷயத்தில் உங்கள் கலத்திரம் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு தெரிகிறது. அதனால் கொஞ்சம் அடிஷ்னலாக மருத்துவ செலவுகள் உண்டாகும். அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் தான் உங்கள் ராசிநாதனே ஆனதுனாலே எதிர்பாராத வகையில் பணவரவு வழிவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பொது ஜனம் பொது தொடர்பு என்ற ஒன்பதாம் இடத்தை குருவும் சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்ப்பதனாலும் மகம் வரைக்கும் உங்களுக்கு சந்திர பகவான் பயணம் செய்வதனாலும் திரவிய லாபங்கள் வருவதற்கும் முன்னேற்றமான குடும்ப சூழ்நிலை அமைவதற்கும் சிலருக்கு பொது விழாக்கள், அதுவும் குறிப்பாக கோவில் ரிலேட்டடான விசேஷ விசேஷங்களிலே நீங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதிலே முதன்மைத்தன்மை பெற்று பட்டங்கள் கட்டப்படுவதற்கான வாய்ப்புகளும், தலை அப்படின்னு சொல்லுவாங்க, உங்களை கூப்பிட்டு அவங்கள உபசரித்து கௌரவப்படுத்தி புகழ்படுத்தி அனுப்புவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதையும் நல்ல சந்தோஷமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொழில் என்ற ஸ்தானமான மகர ராசியை சுக்கிரனும் புதனும் பார்ப்பதனாலே தொழிலிலே விருத்தி வருவதற்கான வாய்ப்புகளும், கும்பராசியான லாபஸ்தானத்தை குருவும் சு சூரியனும் பார்ப்பதனாலே புதிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு நல்ல சுபிட்சத்தை பெற்றுத்தரும் வாரமாக அமைகிறது. ஐந்து ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த வாரம் காமிக்க ஏகாதசி அப்படிங்கிறது ஏகாதசி இருக்கும். அந்த ஏகாதசி அன்று விஷ்ணுவை வழிபடுவது ரொம்ப முக்கியம். துளசி மாலை கொண்டு அவரை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே எண்ணம் போல் வாழ்வு கிடைக்கும், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.